வணக்கம். இன்னைக்கு பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோ சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரமூடத் தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய் அப்படின்னு தொடங்குற பாசுரம். நேத்தி வந்து என்ன பண்ணா, நந்தகோபரோட ஆத்துக்குள்ள போயிட்டா இல்லையா, போயிட்டு உள்ளுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நந்தகோபர், அப்புறம் யசோதா, கிருஷ்ணர், பலராமர் எல்லாரையும் எழுப்புறதா இந்த பாசுரமே இருக்கு. ஒவ்வொருத்தரோட நல்ல பண்புகளையும் சொல்லி எழுப்புறா. நந்தகோபருக்கு முதல்ல என்ன சொல்றான்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அவர் வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் பண்றாராம். கணக்குல அடங்காத அளவு தான தர்மம் பண்ணினவராம். துணிமணி, சாப்பாடு, தண்ணீர் எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு. அதனால அம்பரமே தண்ணீரே சோரே எல்லாத்தையும் சொல்லி பிற நீ பண்ணின ரொம்ப கிரேட்டுங்கிற மாதிரி சொல்லி சொல்றா. இதுல வந்து என்னன்னா தாரக போஷக போக்கியம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது உயிர் வாழறதுக்கு வந்து பார்த்தோம்னா நீர் இல்லைன்னா வந்து உயிர் வாழறது ரொம்ப கஷ்டம். சாப்பாடு கூட இல்லாம ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தலாம், ஆனா தீர்த்தம் இல்லைன்னா ஜலம் இல்லைன்னா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து போஷகம், இது சாப்பாடு இல்லைன்னாலும் வந்து உடம்ப வந்து வளர்க்க முடியாது, இது பண்ண முடியாது. அடுத்து ஆடை, ஆடை இல்லாம வந்து யாராலையும் வெளில எல்லாம் போகவே முடியாது. ஸோ இது மூணும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. அதெல்லாம் வந்து நீ வந்து தானம் பண்ற இன்னும் முதல்ல அவரை நந்தகோபரை பாராட்டுறா. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லலாம்னா, எங்களுக்கு இவாளுக்கு வேற இதெல்லாம் மத்ததெல்லாம் தேவையா, எங்களுக்கு அம்பரம், அதாவது துணிமணியும் கண்ணன் தான், சாப்பாடும் கண்ணன் தான், நாங்க சாப்பிட்ற தீர்த்தமும் கண்ணன் தான், எல்லாமே எங்களுக்கு கண்ணன் தான். அது மாதிரி கண்ணனுக்கு வந்து நாங்க சாப்பாடு, எங்களை அவர் சாப்பிட்டுட்டு அவர் ஆனந்தப்படுறத பார்த்து அதுதான் எங்களுக்கு வந்து சாப்பாடு. அது மாதிரி இதுல வரும் அகமன்னம் அகமன்னம்னு சமஸ்கிருத இதுல வேதத்துல வரும். அது மாதிரி வந்து இவா எல்லாமே கிருஷ்ணன்னு சொல்லி சந்தோஷப்படுறா. இவருக்கு சொல்லுவா இல்லையா, உண்ணும் உணவு பருகும் நீர் தின்னும் வித்தில வெத்திலே எல்லாம் கண்ணன். அது மாதிரி இவா வந்து இந்த இதுல சொல்றா. அதுக்கப்புறம் இன்னும் வந்து என்ன சொல்றான்னா, நந்தகோபர் நீ வந்து நீங்க நிறைய தான தர்மம் எல்லாம் செய்யற, அது மாதிரி எங்களுக்கு வந்து எங்களுக்கு என்ன வேணும், நாங்க கண்ணனை தான் வேண்டோம். சோ எங்களுக்கு நீங்க வந்து கண்ணனையே தானமா கொடுத்துடுங்க, அது மாதிரி அவ சொல்றான்னு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து என்னன்னா இப்படி சொல்லி நந்தகோபரை பாராட்டிடுறா. அடுத்து யசோதைய சொல்றதுக்கு, ஆஹ் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே அப்படிங்கிறா. இங்க இருக்கிற வந்து நீ வஞ்சி கொடி போன்றவ, அதாவது இந்த ஆயர் குலத்துல இருக்கிற எல்லாருக்கும் வந்து நீ தான் வந்து சிறந்த கொழுந்து போனவ, கொழுந்து போல இருக்கிறவன்னு சொல்லி யசோதையை இது பண்றா. எங்கள் குலத்தெல்லாம் விளங்க வைக்கிற குலவிளக்கு நீ தான். எம்பெருமானார் மனைவி, அதான் நந்தகோபரை வந்து இவர்னு சொல்ற இல்லையா, அவரோட மனைவி நீ. எங்களுக்கெல்லாம் வந்து செல்வமா உன்னதான் நாங்க நினைப்போம். அது மாதிரி இவளை பாராட்டுறா. அதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னா, பொதுவா சொல்லுவோம் இல்லையா, ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி. அது மாதிரி உனக்கு தான் வந்து எங்களோட உண்மையான துடிப்பு என்னன்னு புரியும். நந்தகோபர் என்ன இருந்தாலும் ஆண் அவருக்கு தெரியாது. நாங்க எந்த அளவு கிருஷ்ணரை விரும்புறோம், அவன் வேணும் அவர் வேணும்னு நினைக்கிறோங்கிறது உனக்கு தான் தெரியும். சோ நீ வந்து என்ன பண்ற, எங்களுக்கு வந்து கிருஷ்ணரை நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவளை எழுப்புற மாதிரி இது. அடுத்து இவ ரெண்டு பேரையும் எழுப்பிட்டா இல்லையா, அடுத்து கிருஷ்ணரை எழுப்பணும்னு போறா. கிருஷ்ணரை பார்த்தா அவளுக்கு மத்த எல்லாமே வந்து மறந்து போயிடுறது. யசோதா அறிவுராயின்ட்டால அம்பர மூட தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்துரா. அம்பரம்னா தண்ணீர்னு சொன்னோம் இல்லையா, அவர் வந்து என்னன்னா மகாபலி சக்கரவர்த்தி, இங்கேயும் ஓங்கி உலகளந்த மூணாவது பாசத்துல சொன்னா இல்லையா, அதை திருப்பி இங்கேயும் கொண்டு வரா. அதாவது அவர் மகாபலி என்ன பண்ணாரு, அந்த இதுல வந்து ஜலத்தை விடுறாரு இல்லையா, அந்த ஜலம் கையில இதுவாரத்துக்குள்ளேயே அவர் என்ன பண்றார், ஃபுல்லா உலகம் ஃபுல்லா இது உலகத்தெல்லாம் தாண்டி மேல கீழே ஒரு அடி மேல ஒரு அடின்னு வளர்ந்துடுறாரு இல்லையா. அப்படிப்பட்ட தேவாதி தேவன் நீ எல்லாருக்கும் பெரிய இது உம்பர் கோமான் அப்படின்னு வந்து இவரை பாராட்டுறா. அப்புறம் வந்து இது என்ன இதுன்னு சொல்றேன்னா, அம்மா வந்து எப்படி குழந்தைய வந்து அணைச்சு படுத்துன்னு இருப்பா, அது மாதிரி பெருமாளோட இது திருவடி வந்து என்னன்னா எல்லார் மேலயும் பாரபட்சம் இல்லாம வந்து பட்டுதான். அவரோட கருணை எப்படிப்பட்டது கண்டிப்பா, அதனால வந்து அதை பாராட்டுறா எல்லாரும். அது மாதிரிப்பட்ட உம்பர் கோமான் நீ எல்லாரையும் வந்து தாண்டி வளர்ந்து இது பண்ணிருக்க, உம்பர் கோமான் தேவர்களுக்கெல்லாம் தேவன்னு பாராட்டுறா. அப்புறம் வந்து இவ்வளவு எழுப்பிடுறா இல்லையா, இவ்வளவு எழுப்பியும் பார்த்தா கிருஷ்ணர் இன்னும் எழுந்துக்கவே இல்லையா. இன்னும் நம்ம எல்லாம் கரெக்டா தானே சொல்லிட்டு இருக்கோம், அம்மா அப்பா எல்லாரையும் பாரு சொல்லி அடுத்து தானே சொல்றோம், ஏன் வந்து பெர்மிஷன் வரிசையா தானே வரும். அப்புறம் தான் தோன்றது, ஓ நம்ம வந்து இவரை பலராமரை எழுப்பல, அண்ணாவை எழுப்பாம தம்பி எப்படி எழுந்துப்பார், அதனால நம்ம இப்போ வந்து அவரை எழுப்பணும் அப்படின்ட்டு அவரை போய் எழுப்புறதுக்காக போறா. அவரை எழுப்புறதுக்கு என்ன சொல்றா, செம்பர் கழலடி. அவரோட இது வந்து ஆதிசேஷன் இல்லையா, கேட்க வேண்டாம், அவ்வளோ பொன் போல பள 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 பளன்னு இருப்பார். இவர் எப்படி கருந்த கருப்புல இருக்க கலர்னா அவர் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறல இதுவா இருப்பார் இல்லையா, அவ்வளோ இதுவா இருக்கு. அவரோட பாதத்தை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கான். நீயும் உன் தம்பி தூங்கினது போறோம் எழுந்துக்கிறீங்களா அப்படின்னு எழுப்புற. பலராமர் வந்து இந்த பிறவியில அண்ணனா வந்திருக்கார், பெருமாள் அவருக்கு கைங்கரியம் பண்ணணும்னு பண்றாரு. ஆனா பலராமரோட இது எப்பவும் பெருமாளுக்கு இதுவா போன இதுல லக்ஷ்மணனா பண்ணார் இல்லையா. ஆஹ் சீதையை பிரிஞ்சாது கொஞ்ச நாள் இதுவா இருந்தார், ஆனா லக்ஷ்மணனை பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்படிப்பட்ட ரெண்டு பேருக்கும் தொடர்பு. பெருமாள் மேல ஆதிசேஷன் அவர்தான் சேஷத்துவத்துக்கே இது இல்லையா, அவர் இருக்கார். அவரை வந்து என்ன பண்றா, கட்டிண்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் கை போட்டுண்டு அது மாதிரி படுத்துட்டு இருக்காள். அவ தூங்குற அழகை பார்த்தாலே அவளுக்கு வந்து எழுப்பறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஆனாலும் வந்து அப்படி திருப்பள்ளி எழுச்சி ரெண்டு பேரையும் வந்து கூப்பிடுறா, எழுந்துருங்கோன்னு. இந்த வரிசையில வந்திருக்க. நாளைக்கு நம்ம என்ன ஆண்டாள் யாரை கூப்பிட்டு இது பண்றாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.